நேராக எல்லாரும் அவர்கிட்ட போய் வாங்க நீங்கள் வந்து ஆரம்பிக்கணும். ஏய், நீ என்ன சொன்ன? வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கவாள்லாம் முதல்ல சாப்பிடலான்னு. நான் என்ன வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கேன்? வெளி மாநிலத்திலேருந்து வந்திருக்கிறவான்னு சொன்னேன். நான் அதில் வரணும் இல்லை. திருவண்ணாமலை பரதேசிகள்லாம் கடைசி பந்தின்னு எப்ப நீ சொல்லிட்டியோ அப்ப திருவண்ணாமலை பரதேசி கடைசி பந்தியில் சாப்பிட்றதா சரியா இருக்குமே ஒழிய முதல் பந்தியில் சாப்பிட்டு சரியா இருக்காது, மற்றவங்களுக்கு போடு. ஒரு ஒரு நெறிமுறையையும் அவர் வகுத்து வச்சார்னா அதை வகுத்து வச்சது அவ்வளவு உறுதியாக பின்பற்றுகிற இயல்பு அவருடையது. ஆனா அதே சமயத்தில் அவருடைய அந்த மனம் தான் சாப்பிட்ற போது எல்லாத்தையும் ஒன்னா போட்டு அப்படியே பிசைஞ்சு இது ருச்சியா இருக்கு, இது உப்பா இருக்கணும், இது புளிப்பா இருக்கணும், நல்லா இருக்கணும், அந்த மாதிரியான அந்த டேஸ்ட் அதை பற்றிய எண்ணங்களே கிடையாது. சரீரத்தை காப்பாற்றுறதுக்கு அதுக்கு ஆகாரம் கொடுக்கணும். ஏன்னா இந்த சரீரத்தை வஞ்சனை பண்றதுக்கு நமக்கு உரிமை இல்லை. சரியான வார்த்தை, இந்த சரீரத்தை வஞ்சனை பண்றதுக்கு நமக்கு உரிமை இல்லை. இன்னும் சரியா சொன்னா, இன்னொருவரை கொலை செய்ய உனக்கு எப்படி உரிமை இல்லையோ, இன்னொருவரை அழிக்க உனக்கு எப்படி உரிமை இல்லையோ, அப்படி உன்னுடைய சரீரத்தையும் அழிப்பதற்கு உனக்கு உரிமை இல்லை. அதனால அதுக்கு வேண்டி அன்னாகாரத்தை சாப்பிடணுமே ஒழிய அதை எங்க கிடைக்கும் எப்படி கிடைக்கும்னு அதுக்கு ருச்சி ருச்சியா சாப்பிடலாங்கிற அந்த முயற்சியெல்லாம் இருக்கக்கூடாது. இப்ப நம்ம அதை ஏன் அதை சொல்லிவிட்டு சிந்தனைக்கு வர்றோம் அப்படின்னு கேட்டா, நாம எந்த அளவுக்கு வளரலாம், நாம எந்த அளவுக்கு அதுக்குள்ள பிரவேசிக்கலாம்னு யோசிக்கிறதுக்காக. இதுக்கு அப்படியே இன்னொரு கம்பேரிசன் சொல்றேன். ரோட்டோரத்தில் தெருவில் பிச்சை எடுக்கிற ஒருத்தன் சாக கிடக்கிறான். ஆனால் அவன் பிச்சை எடுக்கிற ஒருத்தன் சாக கிடக்கிறான்னாலும் கையை இறுக்கி மூடிக்கிட்டு சாக கிடக்கிறான். இங்கே அவன் கையை அப்படி திறந்து பாருங்க, ஏதோ ரெண்டு அழுக்கடைந்த எட்டனாவாவது உள்ள வச்சிருக்கான். இப்ப எந்த நிலையிலையும் அந்த எட்டனாவை இழக்கிறதுக்கு அவன் தயாரா இல்லை. இழப்புக்கு தயாராக இல்லாதவர்கள், இழப்புக்கு அதாவது பொருள் இழப்பு, வேறு வகையான சுக இழப்பு, இந்த இழப்புக்கு தயாராக இல்லாதவர்கள் பரமாத்மாவை அனுபவிப்பதற்கு ஒருபோதும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா பை அக்யூமுலேட்டிங் ப்ராசஸ், நீங்க ஒன்னொன்னே சேர்த்துக்கு போறீங்க இல்லையா, பை அக்யூமுலேட்டிங் ப்ராசஸ் நீங்க கடவுளை போய் ஒருபோதும் உடர முடியாது, அடைய முடியாது. ஆனா இழப்பின் வழி இது வேணா, இது வேணா, இது வேண்டாம், இது வேண்டான்னு எதெல்லாம் விட்டு நீ விலகிறியோ, யாதனின் யாதனின் நீங்கியா, அதெல்லாம் விட்டு விட்டு நீ விலகிறியோ, அவர்கள் பரமாத்மாவை அடைவதற்கு மிக சுலபமான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதை அவர் புரிய வைக்கிறார். சரி, இன்னும் ரமணனுடைய பிலாசபில நான் என்பதை அவர் எப்படி டீல் பண்றார் அப்படின்னா, இந்த நான்கிறது வந்து ரெண்டு வகையா செயற்படும். ஒன்று நான் என்கிற எண்ணம், இன்னொன்று நான் என்கிற உணர்வு. இதுல அந்த நான் என்கிற எண்ணம் அகந்தை அல்லது அகங்காரம் அப்படி இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை சொல்லி பார்க்கலாம், அசியூம்டு ஐ.
அது என்ன அசியூம்டு ஐ? நாமளும் அசியூம் பண்ணியிருக்கோம் சில ஐ. இப்போ இப்போ என்ன எடுத்துக்கிட்டா suki sivam, சொற்பொழிவாளர், சென்னையில் குடியிருப்பவர், இப்படி என்னை பற்றி நான் சில அசம்ஷனோட இருப்பேன் இல்லையா? இப்படி என்னை பற்றி நான் சேகரித்து கொண்ட செய்திகள் அசியூம்டு ஐ அப்படின்னு ஒன்று இருக்கு. இதை தாண்டி the real ஐ வேறையா இருக்கு, உண்மையான நான் என்பது வேறையா இருக்கு. அப்ப நான் என்கிற அந்த எண்ணம் தவறானது. ஏன்னா நான்கிற எண்ணம் அகங்காரமாகிறது. அகங்காரம் தான் எல்லா நோய்களுக்குமே மூல காரணம். இப்ப நம்ம வந்து ஒரு டாக்டர் சொல்றார் இல்லையா, இதெல்லாம் கடைசியா பார்த்து இது ஒரு வைரஸ் சார், இந்த வைரஸ் தான் எல்லாத்துக்கும் சோர்ஸ், எல்லாத்துக்கும் மூலமான காரணம்னு. அது மாதிரி எல்லா வியாதிகளுக்கும் மூலமான வைரஸ் என்னன்னா நான் அப்படிங்கிற அகங்கார எண்ணம். இப்போ நான் என்கிற உணர்வாக அது மாறிவிட்டால் அது என்ன நான்கிற உணர்வு? எது யோசிக்கிறது, எது சிந்திக்கிறது, எதிலிருந்து புறப்பட்டது, எது சாட்சி மாத்திரமாக இருக்கிறதுன்னு ஆத்ம சாட்சாத்காரம்னு பேர். எல்லாம் ஆத்மாவில் தான் போய் ஒடுங்கி இருக்கிறது அப்படின்னு வேணா இப்படி சொல்லி பார்க்கலாம். மனதை ஆத்மாவில் ஒடுக்குதல், மனத்தை ஆத்மாவில் ஒடுக்குதல். அப்படி ஒடுக்கிய நிலையிலேருந்து நான்கிறத பார்த்தா நான் என்பது எண்ணம் அல்ல, நான் என்பது உணர்வு. அப்போ அந்த நான் ஆன்மா, அந்த நான் அது பரமாத்மா. இந்த நான்கிறது என்னுடைய எல்லைக்கு வருகிற போது ஜீவாத்மா அல்லது ஜீவ அகந்தை அல்லது இன்னும் கொஞ்சம் போனா அசியூம்டு ஐ. அப்ப இந்த அசியூம்டு ஐ தான் நம்முடைய எல்லா பிரச்சனைக்கும் காரணம். The real I and assumed I, இது ரெண்டுக்கும் இடையில இருக்கிற கான்ஃபிளிக்டை தெளிவுபடுத்தி ஆகும். ரமண மகரிஷி என்ன சொல்றாரு? ஒரு விஷயத்தை அறிபவனாக நீ இருக்கிறாயே ஒழிய, இந்த வார்த்தை கவனிங்க, ஒரு விஷயத்தை அறிபவனாக இருக்க நீ ஆசைப்படுகிறாயே ஒழிய அறிபவனை அறிபவனாக ஆவதில்லை என்றார். இது என்ன அறிபவனை அறிபவனாக ஆவதில்லைன்னா இது என்ன, அது என்ன, இது என்ன, இது என்ன, இது என்ன எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே போறோம். ஆனா அறிபவனை அறிதல்னா இதை எல்லாத்தையும் யார் அறிகிறா, இது எல்லாத்தையும் யார் சேகரிச்சா, இதெல்லாம் தன்னுடையதுன்னு கண்டுபிடிச்சு எடுத்துக்கிட்டே போறானே அந்த ஆள் யாரு அப்படிங்கறத நீ பாத்தியா? அந்த அறிபவனை அறிவதுதான் உண்மையான ஞானமாக இருக்க முடியும் அப்படி. அந்த நிலையில பகவான் ரமணர் இருந்தார். அவரோடு அந்த காலத்துல வாழ்ந்தவர்கள் அதை அனுபவித்து பார்த்தார். ஒரு சம்பவம், நடேசையர் அப்படின்ற பேரு ஒரு பெரியவர், அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு வேண்டாம் அப்படின்னு அவருக்கு மனைவி மேல ஏதோ ஒரு கோபமா, அந்த கோபத்தில் வீட்டை விட்டுவிட்டு திருவண்ணாமலைக்கு வந்திருக்கிறார். திருவண்ணாமலை கோயிலில் சந்தனம் அரைச்சி கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கிறார். அந்த காலத்தில் ரொம்ப குறைச்ச சம்பளம் 4 நாள் என்னமோ கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் கோயிலேருந்து விட்டுட்டு ரமணரை வந்து பார்க்க வந்துட்டு ரமணரோடைய அப்படியே ஒன்றிட்டார். இங்கே ஆசிரமத்திலேயே இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டு ஆசிரமத்திலேயே இருக்கிறதுன்னு தீர்மானம் பண்ணி அவர் ஆசிரமத்திலேயே இருக்கிறார். அப்போ சமையல் வேலை உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டு அவர் ஆசிரமத்தில் சமையல் வேலை பார்க்க சொல்லியிருக்கிறார்கள். அவர் அங்கேயே இருந்து பகவானிடத்திலேயே கைங்கரியம் பண்ணி கொண்டு கூடவே இருக்கிறார். அவர் திடீர்னு வந்து ஒரு நாள் சொன்னார் பகவான்கிட்ட, இங்க யார் யாரோ வர்றாங்க, உங்ககிட்ட என்னெல்லாமோ கேட்குறாங்க, நீங்களும் சளைக்காம பதில் சொல்றீங்க, யார் யாருக்கோ என்னெல்லாமோ பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க, ஆனா நீங்க சொல்ற எதுவுமே எனக்கு புரிய மாட்டேங்கிறதுன்னு.
இப்போ கிட்டத்தட்ட நீங்களும் அதே நிலைமையில தான் இருக்கீங்களோ? சிக்கல். நான் முதலே சொன்ன மாதிரி இதை புரிஞ்சுக்க முடியாது, புரிஞ்சுக்கணுங்கிற முயற்சியும் அவசியம் இல்லை, இதை யாரும் புரிஞ்சுக்கணுங்கிற கட்டாயமும் கிடையாது. ஆனா இந்த உணர்வு அப்படின்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறத இப்ப தெரிஞ்சுக்கிட்டா என்னைக்காவது அந்த உணர்வு நமக்கு சித்திக்கும், அந்த உணர்வு நமக்கும் சித்திக்கும், அவ்வளவுதான் சொல்லலாம். இப்ப என்ன பண்றார் அந்த நடேசையர்? கண்ணீர் விட்டு சொல்றார், யார் யாரோ வராங்க, என்னெல்லாமோ பேசுறாங்க, பெரிய பெரிய விஷயமா பேசுறாங்க, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்கிறது அப்படின்னு. ரமணர் சிரிச்சார். ஒண்ணுமே புரிய மாட்டேங்கிறது புரிகிறதோ? கேள்வி பாருங்க, ஒண்ணுமே புரிய மாட்டேங்கிறது புரிகிறதோ அப்படின்னா அது நன்னா புரியுறதுன்னார். எது ஒண்ணுமே புரிய மாட்டேங்கிறது? நன்னா புரியறது. யாருக்கு புரியறது? எனக்கு புரியறது. அந்த எனக்குங்கிறது என்னன்னு புரிஞ்சுதோ? அவர் இப்படி யோசிக்க ஆரம்பிச்சார். அந்த எனக்குங்கிறத என்னன்னு புரிஞ்சுட்டா இது எல்லாமே புரிஞ்சுடும். ரொம்ப சிம்பிள். எனக்கு புரிய மாட்டேங்கிறதுன்னு சொன்ன இல்லையா, அப்ப புரிய மாட்டேங்கிறது என்னன்னு உனக்கு புரிஞ்சு போச்சு. எனக்குன்னு சொன்ன பத்தியா, அந்த எனக்குங்கிறத என்னன்னு மட்டும் நீ புரிஞ்சுட்டா எல்லாத்தையும் புரிஞ்சுக்கலாம். இதை விட எளிமையா டீச் பண்ண முடியுமா? அந்த எனக்குங்கிறது என்னங்கிறத ரமணர் கண்டு கொண்டார். எனக்குங்கிறது நான் அசியூம் பண்ணி வச்சிருக்கிற ஐ இல்ல, the real ஐ, அது பரமாத்மா, அதுக்கு ஒண்ணுமே தேவை கிடையாது. ஸோ டிசல்யூஷன், இதுல கரைச்சிக்கிட்டே போய் மொத்தமாக அதில் மெர்ஜ் ஆயிடணுமே ஒழிய நான் அக்யூமுலேட் பண்ணவே கூடாது. ஒன்றுனா எனக்கு வேணாம் வேணாம் வேணான்னு சொல்லி எல்லாத்தையும் விட்டுக்கிட்டே போயிட்டா நான் அதுலேயே தான் இருக்கிறேன். ஏன்? அதுதான் என் ஒரிஜினல் நிலைமை. ஸோ அதுக்கு மேலே சில விஷயத்தை எடுத்து போத்திக்கிட்டு இருக்கிறேன். புத்தருக்கு ஞானம் வந்தோன்னு கேட்கறாங்க, நீங்கள் என்ன அடைந்தீர்கள்? எதையும் அடையவில்லை, சுமைகளை தூக்கி எறிந்தேன். நான் புதுசா ஒன்றும் அடையலை, தூக்கி எறிஞ்சிட்டேன், எனக்கு சுமை இல்லாத நிலையில் நான் இருக்கிறேன். சார், போதி தர்மர் இப்ப ரொம்ப பாப்புலர் ஆயிட்டார். அவர் போதி தர்மர் தமிழ்நாட்டுக்காரன்னு கண்டுபிடிச்சு வன்னியன்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு தீப்பா எவ்வளவு ஆழமா நம்ம ஆராய்ச்சி எல்லாம் பண்ணிட்டு. அவர் நாடும் கிடையாது, மொழியும் கிடையாது, இனமும் கிடையாது, ஜாதியும் கிடையாதுன்னு போனவர். அவரை பிடிச்சி வச்சுக்கிட்டு நம்ம எப்படிலாம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சு உட்காந்துருக்கோம் பாருங்க. போதி தர்மர், போதி தர்மரத்துல சீன பேரரசர் ஊ அவர் பேரு. சீன பேரரசர் ஒரு கேள்வி கேட்டார் போதி தர்மரத்துல, என்ன நீங்கள் யார் அப்படின்னு கேள்வி கேட்டார். பாருங்க, நீங்கள் யார்? இதுக்கு போதி தர்மர் பதில், அப்பனே அது தெரியாமல் தான் இவ்வளவு நாளாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன். நான் யார் அப்படிங்கிறது தெரியாம தான் இத்தனை நாளா நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், அதைத்தான் நானும் தேடிக்கொண்டிருக்கிறேன். நான் யார் என்பதைத்தான் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்பதுதான் போதி தர்மர் கொடுத்த ரிப்ளை. அது ஒன்றும் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. ரமணாட்ட போய் ஒருத்தன் கேட்டான், நான் யாருங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களாமே அப்படின்னா. ஆமா. அப்ப நான் யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம், டெஸ்ட் வைக்கிறோம். அப்ப நான் யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். ரமணர்ட்ட ரொம்ப ஹியூமர் சென்ஸும் ஜாஸ்தி. அவர் சொன்னாரு, பாரு, நான் யாருன்னு தான் கண்டுபிடிச்சேனே ஒழிய நீ யாருன்னு நான் என்ன கண்டுபிடிக்கிறேன்.
அது வேணா நீ தான் கண்டுபிடிக்கிற மொழியா, நான் எப்படி அதை கண்டுபிடிக்க முடியும்? நான் யாருங்கிறத எனக்கு தெரியுமே ஒழிய நீ யாருங்கிறத நான் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இன்னொருத்த வந்தா, ரமணரை இன்சல்ட் பண்ணுங்கிற எண்ணத்தோடய வந்தா. இவருக்கு எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும்னு சொல்றாங்களே அப்படின்ட்டு அவரை பாருங்க, எவ்வளவு ஆக்வர்டாக ஒரு கொஸ்டின் கேட்டான் தெரியுங்களா? உங்களுக்கு எல்லாம் தெரியும் சொல்றாங்களே, பர்த் கண்ட்ரோல் பத்தி தெரியுமா? வேணும்னு பர்த் கண்ட்ரோல் பத்தி தெரியுமா? ரமணர் பதில் சொல்ல பேசாம இருந்தார். இந்த எதுக்கு பதில்னு பேசாம இருந்தார், ஒன்றும் சொல்லாம இருந்தார். பர்த் கண்ட்ரோல் பத்தி தெரியுமான்னு கேட்கறேன்ல, பதில் சொல்லுங்க. பர்த் கண்ட்ரோல் பத்தி தெரியுமா? அவர் சிரிச்சுக்கிட்டே கேட்டார், டெத் கண்ட்ரோலை பத்தி உனக்கு தெரியுமா? அதை தேடு, அப்புறம் பர்த் கண்ட்ரோல் தானாவே தெரியும். டெத் கண்ட்ரோலை பத்தி கண்டுபிடி. பாருங்க எவ்வளவு ஆழமான ஒரு ஆன்சர். ஆனா அப்பேற்பட்ட மகானையும் சார் சாதாரண சராசரி சாமியார் மாதிரி தான் நம்ம ஆட்கள் அப்போ இப்போ இன்னும் பல பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட வந்து எனக்கு வேலை வாங்கி கொடு, எனக்கு கல்யாணம் ஆகணும் ஏற்பாடு பண்ணு, எனக்கு நல்லது பண்ணு, இந்த வரம் கேட்கறதுக்கு குறி கேட்கறதுக்கு போகிற மாதிரி தான் போகிறது. இப்படி சொல்கிறேன் தப்பாக நினைக்காதீங்க. நம்ம வந்து ஒரு தூக்கத்தில் இருக்கோம். இந்த தூக்கத்தில் நிறைய கனவுகளை விற்பதற்கு குருமார்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். கனவுகளை விற்று காசு பார்க்கிறார்கள். நம்முடைய குருமார்கள் பல பேர் என்ன பண்றாங்கன்னா கனவுகளை விற்று காசு பார்க்கிறார்கள். சார் ஒரு சாமியார் கிளாஸ் நடத்தினார் சார், நடந்த சம்பவம் சார். சாமியார் கிளாஸ் நடத்தினார், முடிஞ்ச உடனே வரம் கொடுப்பாராம். என்ன வரம் கொடுப்பாராம்? அவன் கேட்ட வரம் அவனுக்கு அப்படியே கொடுப்பாராம். இப்படி நெத்தியில கை வச்சுக்கிட்டார். உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னார். நான் வந்து ஒரு பொண்ணை விரும்புகிறேன், காதலிக்கிறேன், அவள் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், நடக்க மாட்டேங்குது. கவலையே படாத, கண்டிப்பாக உனக்கு கிடைக்கும். அது சரி, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது யார் தடையா இருக்கா? அவ புருஷன். இது நடந்த சம்பவம், இது நடந்த சம்பவம், எக்ஸாஜரேட்டட் இல்லை, மிகை இல்லை, கற்பனை இல்லை, நடந்த சம்பவம். இவர் எப்படி சார் வரம் கொடுக்க முடியும்? இவர் வரம் இவன் யாரை விரும்புறானோ அவ புருஷனோடு இருக்கிறாங்கிறதே இவருக்கு தெரியாம உட்காந்துருந்தாருன்னா வரம் கொடுக்க முடியுமா? அதைத்தான் சொன்னேன். நீங்கள் நிறைய கனவுகளோடு இருக்கிறீர்கள். உங்களிடத்தில் கனவுகளை விற்று குருமார்கள் காசு பார்க்கிறார். நிறைய கனவுகளை அவங்க வந்து வித்துட்டு காசு பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஆனா ரமணருக்கு நேர் எதிரானவர். ஒரு உட்கார்ந்துருக்கார் ஆசிரமத்தில். ஒரு அம்மா வந்தாங்க சார். ஒரு அம்மா வந்துட்டு சொல்றாங்க, பகவானே நீங்க தான் முக்தி அப்படிங்கிறத வந்து கொடுக்க முடியும்னு எல்லாரும் சொல்றாங்க. நான் திருவண்ணாமலைக்கு வந்தேன், வேற ஒரு முக்கியமான வேலையா வந்தேன், இங்க நீங்க முக்தி கொடுங்கோ, நான் வாங்கிட்டு போலான்னு இருக்கேன். இன்னும் ரூபாய்க்கு 10 முக்தி என்ன அப்படி எடுத்து கையில் கொடுக்க முடியுமா? ரமணர் ஒண்ணுமே பதில் சொல்லவே இல்லை, பேசாம அப்படியே உட்காந்துருந்தார். ஒன்றும் பதில் சொல்ல, ஒரு பாட்டு சைலண்டா இருந்தார். என்ன பகவானே தருவேன் தரமாட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டா பரவாயில்ல, அதை உண்டா இல்லையான்னு கிளியராக சொல்லிடணுமா? தருவியா தரமாட்டியா அப்படின்னு சொல்லிட்டா பரவாயில்ல. அவர் அப்பவும் பதில் சொல்லல. ஒரு மணி நேரம் உட்காந்து சொன்னாங்களா, எனக்கு ரயிலுக்கு நேரமாச்சு, இனிமேல் நான் உட்காந்துருந்தா ரயில் போயிடும். பாருங்க, ரயிலுக்கு போகிறதுக்குள்ள முக்தி கொடுத்துடணும்.
எனக்கு ரயிலுக்கு நேரமாச்சு, நான் புறப்படுறேன் அப்படின்ட்டு அவங்க பாட்டு நேராக புறப்பட்டு போயிட்டாங்க. அப்போ ரமணர் சொன்னாராம், அவங்க ஏதோ ஒரு வேலையாக வந்தாங்க, ரயிலுக்கு போகிறதுக்குள்ளே முக்தி கிடைச்சா வாங்கிட்டு போயிடலாமேங்கிற ஐடியாவில் வந்தாங்க. அவ்வளோ சீக்கிரமாக முக்தி எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரியல. பாருங்க, மனிதர்கள் எப்படியெல்லாம் குருமார்களை யூஸ் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறாங்க பாருங்க. அப்படிப்பட்ட, அதாவது உங்களுக்கு நினைச்ச உடனே நினைச்சதை அப்படியே தூக்கி கையில கொடுக்குற மாதிரி அந்த ஆள் வேண்டியிருக்கு. அது சாதகம், அதாவது சாதனை. இன்னும் சரியா சொல்ல போனா நீங்க தொடர்ந்து அதே நிலையில இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த பாருங்க, இந்த எண்ணத்திலேருந்து அது வெளியில போகும், மறுபடியும் அதை கொண்டாந்து அதே எண்ணத்தை நிறுத்தணும். அவர் என்ன சொல்றாரு, இந்த நானற்ற நிலை என்பதற்கு போக முடியுமா? உதித்த இடத்தில் ஒடுங்குதல்னு சொன்னா நானற்ற நிலைக்கு போக முடியுமான்னு கேட்கிறாங்க. அதுக்கு ஒரு பதில் சொல்றார். தினம் நீ போறியே, நீ தினம் போற, புரியலையே அப்படின்னா தூங்கல. இப்ப நம்ம நேற்று ராத்திரி நம்ம தூங்கணும். தூங்குன போது நாம தூங்குற போது நம்ம தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் தான் நல்லா தூங்குனேன்னு சொன்னமே ஒழிய, தூங்குற போது நம்முடைய நான் என்னாச்சு? அது இருந்தது, ஆனா இல்லாம தான் இருந்தது இல்லையா? அது இருந்தது ஆனா இல்லாம இருந்தது. அப்ப நான் இருந்தும் இல்லாமல் இருக்கிற நிலையில் நீ தூக்கத்தில் இருப்பது போல விழிப்பிலும் நான் இருந்தும் இல்லாத நிலைக்கு பயணப்பட்டால் அதுதான் ஞானம். எப்படி தூக்கத்துல நான் இருந்தும் இல்லாமல் போயிற்றோ அப்படி விழிப்பு நிலையிலேயும் இந்த நான் இருந்து இல்லாமல் போகிற ஒரு பக்குவத்தை நாம் அடைய வேண்டும். அப்படி அடைய முடியுமா? அப்படி அடைந்தால்தான் அது ஞானம் அப்படின்னு பேர். இன்னும் எளிமையான ஒரு உதாரணம் சொல்லி விளக்குறார். ஒரு வெயில் காலம், கிரி பிரதர்ஷனம் வர்றாங்க. அந்த மலையை சுத்தி வர்றதுக்காக வெளியில சுத்தி வர்றாங்க. உங்களுக்கு தெரியும், திருவண்ணாமலை எப்பவுமே ரொம்ப தக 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 நெருப்பா இருக்கிற பூமி இல்லையா? அதனால எல்லாரும் கதவு ஜன்னல் எல்லாத்தையும் திறந்து வச்சுக்கிட்டு எல்லாம் வீட்டுக்குள்ள படுத்திருக்கிறாங்க. கதவு ஜன்னல்லாம் காத்து வரட்டுமே அப்படின்னு திறந்து வச்சுட்டு படுத்திருக்கிறாங்க. அப்போ அவர் சொல்றார், இதுதான் அந்த ஞானத்தின் நிலைங்கிறார். என்ன? ஜன்னல் திறந்திருக்கு, உள்ள எல்லாரும் தூங்குறான். கவனிச்சியா? கதவு திறந்திருக்கு, உள்ள எல்லாரும் தூங்குறான். புரிச்சியா? அதாவது பொறி புலன்கள் திறந்திருக்கணும், கண்ணு திறந்திருக்கணும், காது திறந்திருக்கணும், மூக்கு திறந்திருக்கணும், எல்லாம் திறந்திருக்கணும். ஆனா உள்ள இருக்கிறவன் தூங்கிக்கிட்டே இருக்கணும். அதான் உண்மையான ஞானம் பெறுகிற நிலை. இதை விட எளிமையா யாராவது சொல்லித் தர முடியுமா? எவ்வளவு எளிமையா பொறிபுலன்கள் திறந்திருக்கணும், ஆனா அதே சமயத்துல உள்ள இருக்கிறவன் தூங்கிக் கொண்டே இருக்கணும். இதுல ஒரு அழகு என்ன அப்படின்னு கேட்டா, பொறிபுல அவருடைய கண்கள். நீங்க ரமணருடைய மற்ற விஷயத்தை புரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, ரமணருடைய படத்துல நம்ம பார்த்து எப்பவுமே பிரமிக்கிற விஷயம் அவருடைய கண்கள். கண்ணாலே கைவல்யம் காட்டவல்லான் அப்படின்னு அவரை பத்தி பெருமையா சொல்லுவாங்க. கண்ணாலே கைவல்யம் காட்டவல்லான் அப்படின்னு. அந்த கண்ணு பாருங்க, ஒரே வார்த்தையில சொல்றதா இருந்தா அந்த கண் எப்பவும் திறந்திருக்கும், எதையும் பார்க்காது. இப்ப ரமணருடைய கண்களை பத்தி சொல்லணும்னா ஒரே வரியில சொல்லணும்னா, அந்த கண்கள் எப்பவும் திறந்திருக்கும், ஆனா எதையுமே பார்க்காது. இப்ப எப்படி ஒரு ஆச்சரியமான விஷயம், எதையுமே பார்க்காதுன்னா எதன் மீதும் பிடிப்பு கிடையாது, எதன் மீதும் லைப்பு கிடையாது, எதன் மீதும் பற்று கிடையாது, எல்லாத்திலிருந்து விலகி இருக்கிற ஒரு நிலை. அந்த நிலைதான் உண்மையான ஞானத்தில் நிஷ்டை கூடி இருக்கிற நிலை.
இன்னும் ஒரு எல்லை பாருங்க. அந்த ஆனந்த நிலையில் அவர் இருந்தபோது நான் சொன்ன மாதிரி சராசரி பக்தர்கள் வந்து அவற்றை அழறது உண்டு, எத்தனையோ விஷயங்களை அவற்றை கேட்கறது உண்டு, விரும்பி கேட்கறது உண்டு. அது மாதிரி ஒரு பக்தர் வந்தார், ஓன்னு அழறார், கதறி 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 அழறார். அவருக்கு எத்தனையோ துக்கம், அந்த துக்கத்தினால அவர் அழறார். பகவானே நான் துக்கப்படுறேன், பகவானே நான் துக்கப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவர் அப்படியே அழறார்.